என் ரட்சிப்பின் தேவனாகிய இரவும் பகலும் உம்மை நோக்கி கூப்பிடுகிறேன் என் விண்ணப்பம் உமது சமூகத்தில் வருவதாக என் கூப்பிடுதலுக்கு உமது செவியைச் சாய்த்தருளும் என் ஆத்மா திக்கத்தால் நிறைந்திருக்கிறது என் ஜீவன் பாதாளத்திற்கு சமீபமாய் வந்திருக்கிறது நான் குழியில் இறங்குகிறவர்களோடு எண்ணப்பட்டு பலனற்று மனுஷனைப் போலானேன் மறித்தவர்களில் ஒருவனைப் போல் நிகழப்பட்டிருக்கிறேன் நீர் இனி ஒருபோதும் நினையாதபடி உமது கையால் அறுப்புண்டு போய் பிரேத குழிகளிலே கிடைக்கிறவர்களைப் போலானேன் என்னை குழியிலும் இருளிலும் ஆழங்களிலும் வைத்தீர் உம்முடைய கோபம் என்னை இருத்துகிறது உம்முடைய அலைகளெல்லாவற்றினாலும் என்னை வருத்தப்படுத்துகிறீர் எனக்கு அறிமுகமானவர்களை எனக்கு தூரமாக விளக்கி அவர்களுக்கு என்னை அருவறுப்பாக்கினார் நான் வெளியே புறப்படக்கூடாதபடி அணைப்பட்டிருக்கிறேன் துக்கத்தினால் என் கண் தொய்ந்து போயிற்று கர்த்தாவே அனுதினமும் நான் உம்மை நோக்கிக் கூப்பிட்டு உமக்கு நேராக என் கைகளை விரிக்கிறேன் மறுத்தவர்களுக்கு அதிசயங்களைச் செய்வீரோ செத்துப்போன வீரர் எழுந்து உம்மை துதிப்பார்களோ பிரேத குழியில் உமது கிருபையும் அழிவில் உமது உண்மையும் விவரிக்கப்படுமோ இருளில் உமது அதிசயங்களும் மறதியின் பூமியில் உமது நீதியும் அறியப்படுமோ நானோ கர்த்தாவே உம்மை நோக்கிக் கூப்பிடுகிறேன் காலையிலே என் விண்ணப்பம் உமக்கு முன்பாக வரும் கர்த்தாவே ஏன் என் ஆத்துமாவைத் தள்ளிவிடுகிறீர் ஏன் உமது முகத்தை எனக்கு மறைக்கிறீர் சிறுவயது முதல் நான் சிறுமைப்பட்டவனும் மாண்டு போகிறவனுமாயிருக்கிறேன் உம்மால் வரும் திகில்கள் என்மேல் சுமந்திருக்கிறது நான் மனங்கலங்குகிறேன் உம்முடைய எரிச்சல்கள் என்மேல் புரண்டு போகிறது உம்முடைய பயங்கரங்கள் என்னை அதன் பண்ணுகிறது அவைகள் நாடோறும் தண்ணீரைப் போல் என்னைச் சூழ்ந்து ஏகமாய் என்னை வளைந்து கொள்ளுகிறது சிநேகிதனையும் தோழனையும் எனக்கு தூரமாக விளக்கினீர் எனக்கு அறிமுகமானவர்கள் மறைந்து போனார்கள்